அக்கா என்னக்கா வந்ததுல இருந்து இந்த சரோஜாக்கா மட்டும்தான் தண்ணிய புடிச்சுக்கிட்டே இருக்கு. இதோட அஞ்சாவது குடம்க்கா, நம்மளுக்கு ஒரு குடம் தண்ணி விட மாட்டேங்குது பாருவே. அடியக்கா இந்த குடத்தோட அஞ்சாவது குடம்டி, இன்னும் ஒரு குடம் குடிச்சா சரியாயிரும். அட எதுக்கு மெதுவா கேக்குற, சத்தமா கேளு.
பாத்தியா ராணி அக்கா, இந்த சரோஜா அக்கா இந்த சைடு போகவே இல்ல, அதுக்குள்ளேயும் குசு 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 குசுன்னு கேக்குறாங்களா இந்த வசந்தி அக்கா.
ஏன் வசந்தி, சரோஜாக்கா அந்த சைடு போன பின்னாடி கேட்க வேண்டியதானே, என்ன அவசரம்? ராணி அக்கா நான் மெதுவா தானே கேட்டேன், எல்லாருக்கும் பாம்பு காது இருந்தா நான் என்ன செய்யறது?
ஏன் வசந்தி அக்கா குடத்தை கையிலேயே வச்சுக்கிட்டு திரியிற, கீழே வைக்க வேண்டியதானே?
என்ன சொல்ல சொல்ற சின்ன பொண்ணு, கீழே குடத்தை வச்சாதான் தூக்கிட்டு போயிறாளுகளே. என்னடி சொல்ற, குடத்தை கூடயே தூக்குவாளுக? ஆமாக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி பிடிக்க புது குடம் கொண்டு வந்தேன்க்கா. சரி கூட்டமா இருக்கவும் பைப்படியிலேயே புது குடத்தை வச்சுட்டு போயிட்டேன்க்கா. போயிட்டு வந்து பார்த்தா என் புது குடத்தை யாரோ தூக்கிட்டாக்கா. அட கடவுளே, குடத்தை கூட அடி தூக்குறாங்க. ஆமாக்கா, ஆசைப்பட்டு ரோஸ் கலர் குடம் வாங்கினேன், அதை தூக்கிட்டு பிஞ்சு ஓன குடத்தை வச்சுட்டு போயிருக்காக்கா. இந்த பைப்படிக்கு தண்ணி குடிக்க வராளுகளா இல்ல குடத்தை திருட வராளுகளான்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குதுக்கா. அதே கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். எதை இப்படி பண்றதுன்னு தெரியலையே. ஒரு குடம் கூட வாங்க முடியாமையா இருக்காளுக, கையில கட்ட முளைக்க. ஏன் ராணி அக்கா இப்படி பேசுறியே, தெரியாம எடுத்திருப்பாங்க. அடுத்தாப்புல தண்ணி பிடிக்க வரப்ப கொண்டு வந்து வச்சிருவாங்கக்கா.
ஏய் கீதா, என்ன நீ தான் குடத்தை எடுத்துட்டு போனியா? பேச்சே ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல சின்ன பொண்ணு, பொதுவா சொல்றேன். ராணி அக்கா வேற கையில கட்ட முளைக்க கால் முளைக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு சொல்றேன் சின்ன பொண்ணு. ஒரு குடத்தை கூட விட மாட்டாளுகளாமா? ஆமா ராணி அக்கா, நல்ல புது புது குடமா பார்த்து தூக்கிட்டு போயிறாளுக. வீட்ல உடைஞ்சு போனது நஞ்சு போன குடத்தை கொண்டு வந்து போட்டாளுகக்கா. அடியே இப்ப யார் வரிசடி போய்கிட்டு இருக்கு?
ஏக்கா என்னக்கா இவ்வளவு நேரம் பைப்படியில தானே நின்றுகிட்டு இருக்க, என்னமோ கோமால இருந்த மாதிரி கேக்குற?
அடியே கேட்டா சொல்லுடி, என்னமோ கோமால இருந்தியா மாமால இருந்தியான்னு கேக்குறவ.
ஏக்கா இவ்வளவு நேரம் சரோஜாக்கா தானே புடிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு குடம் புடிச்சா சரியாயிருங்கக்கா.
அந்த சரோஜாக்கா அஞ்சு குடம் புடிச்சிட்டு போயிருச்சு, இன்னும் ஒரு குடம் புடிச்சா ஆறு குடம் இதோட முடிஞ்சு போச்சு. அடியக்கலா குடம் நிறைஞ்சிருச்சுடி, இதோட ஆறாவது குடம் எனக்கு முடிஞ்சிருச்சு. நீங்க ஆறு ஆறு குடம் புடிச்சிட்டு எனக்கு சத்தம் போடுங்க, திரும்ப வந்து புடிக்கிறேன்.
சரோஜாக்கா நீங்க புடிக்க வேண்டிய தண்ணியை பூரா எல்லாத்தையும் புடிச்சிட்டு போங்கக்கா, நாங்க ஓசை போட்டு வீட்டுக்கிட்ட வச்சு குடிக்க போறோம். உங்களுக்கு எத்தனை குடம் பிடிக்க வேண்டியது இருக்கோ அத்தனை குடத்தையும் புடிச்சிட்டு விலகுங்கக்கா.
என்னது வாசு போட்டு பிடிக்க போறீங்களா? அதெல்லாம் வாசலாம் போட்டு பிடிக்க கூடாது, இது பொது பைப்பு, எல்லாரும் குடத்தை வச்சே புடிங்க. எல்லாரும் ஆறு குடம் புடிச்ச பின்னாடி என்னைய சத்தம் போடுங்க, திரும்ப வந்து புடிக்கணும்.
இங்க பாருங்க சரோஜாக்கா, நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நாங்க ஆள் ஒண்ணும் கிடையாது. நாங்கெல்லாம் என்ன உங்க வீட்டுக்கார மாதிரி நினைச்சீங்களா? எது சொன்னாலும் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
நீங்க ஒழுங்கா புடிக்க வேண்டிய தண்ணியை பூரா புடிச்சிட்டு போங்க, நாங்க ஓசை போட்டு புடிக்கணும், அவ்வளவுதான். இந்த பைப்படியில ஓசை போட்டு புடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இது என்ன உங்க புருஷன் வச்ச பைப்பா?
அப்ப இந்த பைப்ல ஓசை போட்டு புடிக்கலாம்னு சொல்லி வச்ச பைப்பு உன் புருஷன் வச்ச பைப்பா இது? எவளும் ஓசை போட்டு இந்த பைப்ல புடிக்க கூடாது. அப்படி மீறி புடிச்சீங்கன்னா பைப்பை புடிச்சு பிச்சு விட்டு புரியும் பாத்துக்கங்க. ஏ சரோஜாக்கா, உங்களுக்கு தேவை பத்து குடம் தண்ணி, நீங்க புடிச்சிட்டு விலகுங்களேன். நாங்க ஓசை போட்டு புடிக்கிறோம் இல்ல பைப்பை திறந்து புடிக்கிறோம், உங்களுக்கு என்ன? நீங்க ஓசை போட்டு பத்து குடம் தான் புடிக்கிறீங்கன்னு யாருக்கு தெரியும்? அதுல இருபது குடம் முப்பது குடம் கூட வரும். எனக்கு பத்து குடம் தானே வரும், நான் மட்டும் இழுச்சவையா? சரோஜாக்கா, நாங்க ஒண்ணும் உங்களை மாதிரி திருட்டு தண்ணிலாம் புடிக்க மாட்டோம். என்னது திருட்டு தண்ணி புடிச்சனா? திருட்டு தண்ணியை புடிச்சத நீ பாத்தியோ? அடியே சின்ன பொண்ணு, என்னடி அமைதியா இருக்க? நீ தானடி சொன்ன போன வாட்டி கணக்கே இல்லாம இந்த சரோஜாக்கா தண்ணியை புடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு, என்ன வாய மூடிக்கிட்டு இருக்க? என்னது இந்த நெட்ட மாடு சொன்னாளா? நான் திருட்டு தண்ணியை புடிச்சதை இவ பார்த்தாளாக்கு, இவளுக்கே கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டுக்கிட்டு திரியிறா.
ஓய் சரோஜாக்கா, தேவையில்லாம பேசாத, கண்ணு தெரியாம தெரிஞ்சதை நீ பாத்தியா? ஓவரா பேசுற.
ஆமாண்டி, கண்ணு தெரியாம தானே என்னைய போய் திருட்டு தண்ணி பிடிக்கிறேன் திருட்டு தண்ணி பிடிக்கிறேன்னு எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறவ குருட்டு கபோதி.
இங்க பாருங்க சரோஜாக்கா, ஓவரா நீட்டிக்கிட்டு இருக்கிற வேலை என்கிட்ட வச்சுக்கிறாதீங்க, அப்புறம் எனக்கு கோபம் பொல்லாததா வந்துரும். எனக்கு கண்ணு தெரியலன்னு உங்ககிட்ட வந்து நான் சொன்னனா இல்ல என்னை நாலு லக்குக்கு கூட்டிட்டு போய் விட்டீங்களா? சும்மா கண்ணு தெரியாது காது கேட்காது காலு நொண்டின்னு சொல்லிக்கிட்டு உங்களை மாதிரி நாலு பேர் இந்த ஊருக்குள்ள இருந்தா எல்லாரையும் முடமாக்கி விட்டுருவீங்களே. என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசிக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க, அப்புறம் மூக்கு மேலேயே குத்தி புருவேன் பாத்துக்குங்க.
நீ மூக்குலயே குத்துவமா குத்துவ, நீ குத்துற வரைக்கும் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன் பாரு. நான் திருட்டு தண்ணி பிடிச்சதை நீ பாத்தியா? அத சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஆமா, நீங்க திருட்டு தண்ணியே குடிக்காத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. போனதாட்டி எட்டு குடம் தண்ணி புடிச்சியே, நான் பாக்கத்தானே செஞ்சேன்.
அதனால தான் சொல்றேன் உனக்கு கண்ணு தெரியலேன்னு. ஏ சின்ன பொண்ணு, எதுக்கு இப்ப பைப்படியில நின்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க? அமைதியா தண்ணியை புடிச்சிட்டு போங்கம்மா.
ராணி அக்கா, நம்ம அமைதியா தான் தண்ணியை பிடிக்கலாம்னு இருக்கோம். இந்த சரோஜாக்கா தான் தேவையில்லாம சண்டையை போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடக்கு.
ஏ சின்ன பொண்ணு, வீட்டு வாசல்ல ஓசை போட்டு பிடிக்கிறேன்னா யார் தான் ஒத்துக்குவா? என்ன கீதா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற? ஓசை போட்டு நீனு தானே பிடிக்க போற? ஓஹோ, சரோஜாக்கா வீட்டுக்கு பக்கத்துல தானே நீ இருக்க. ஒரு குழம்பு வாங்கணும், மிளகா பொடி வாங்கணும், அதுக்கு அவங்க தயவு வேணும்ல, அதுக்கு தானே நீ சப்போர்ட் பண்ற? என்னது குழம்பு தருவாங்கன்னு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்கனா? எனக்கு என்ன குழம்பு வைக்க விதி இல்லாமையா போய் கிடக்கு? எதுக்கு வசந்தி இப்படி மண்டக்கரமா பேசிக்கிட்டு இருக்க? வாயை மூடிக்கிட்டு இரு. எவளாவது ஒத்துக்குவாளா? பைப்ல இருந்து ஓசை போட்டு வீட்டுல வச்சு புடிக்கிறதுக்கு யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. நீங்க புதுசா ரூல்ஸ் எல்லாம் போடாதீங்க, இங்கேயே புடிச்சிட்டு போங்க. இந்த பைப்படிக்கு வரவே எரிச்சலா இருக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் நையி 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 நையின்னு. பைப்படிக்கு வந்தோம், நாலு குடத்தை புடிச்சோம், போனோமான்னு இருக்கோமா? எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டைதான்.
ஏ ராணி அக்கா, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? அமைதியா இரு, நாங்க பாத்துக்கிறோம்.
எம்மா என்னத்தையாவது பண்ணி தொலைங்கம்மா, எங்களுக்கு ஒரு நாலு குடத்தை விடுங்க, நாங்க புடிச்சிட்டு போய் தொலைறோம்.
சரி சரி, நீங்க புடிங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏ வசதி அக்கா, என்ன இப்படி நிக்கிற? அந்த ஓசை எடு, பைப்படியில குத்துவோம்.
ஆ, இந்த எடுக்கிறேன்டி. ஓசை இந்த பைப்படியில குத்து பாப்பா. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் கிடந்து ஆடுறவ. எங்க குத்துடி பாப்போம், குத்து.
நீ கண்ணை திறந்து பாரு, என் வீட்டு வாசல் வரைக்கும் ஓசை கொண்டுதே போவேன். எங்க வீட்டுக்கு ஓசை கொண்டு போனா உனக்கு என்ன வலிக்குது?
இங்க பாருடி, ஓசை வச்சு தண்ணிய புடிச்சினா தண்ணிய மட்டுமா புடிப்ப? வீட கழுவுவ, வாசல கழுவுவ, மரத்துக்கு ஊத்துவேன்னு சொல்லுவ, அப்புறம் புருஷன் குளிக்கணும்னு சொல்லுவ, அப்புறம் மாமியார் குளிக்கணும்னு சொல்லுவ, அப்படியே வனமால தண்ணி போகும்.
இங்கே பாரு சரோஜாக்கா, நான் பிடிக்க வேண்டிய பத்து குடத்துல இருந்து வீட்டை கழுவுவேன், வாசலை கழுவுவேன், என் மாமியார் கழுவுவேன், இல்ல எரும மாட்டை கூட கழுவுவேன். உனக்கு என்ன? இன்னைக்கு விடக்கூடாது. இவ்வளவு பேசி நான் ஓசை மாட்டாம தண்ணி புடிச்சேன்னா எனக்குத்தே அசிங்கம். எடு வசந்தியக்கா அந்த ஓசை.
இவங்க கொஞ்ச நாளா இப்படித்தே ராப் கார்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ இவ ஊருக்கு நாட்டாம மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி பேசிக்கிட்டே கிடக்காங்க. இங்க பாருடி, நான் ஒண்ணும் தேவையில்லாம பேச கிடையாது. நீங்க தான் காலையில இருந்து வம்பிழுத்துக்கிட்டு கிடக்கீங்க. நீங்க ரொம்ப ஓவரா படம் காட்டாதீங்க, வாயை மூடிக்கிட்டு இருங்க. அடியே, ஒரு பெரிய மனுஷின்னு பார்க்காம என்னமோ படம் கிடம் சொல்லிக்கிட்டு கிடக்குறவ, கையில அம்புட்டு அவ்வளவுதான். நீங்க இப்படி பேசினா நாங்கெல்லாம் பயந்துருவோம் நான் நினைக்கிறீங்க? அதெல்லாம் நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம். ஆமா, நீ ஊரையே வித்தவ, நீ பயப்படுற. போடி எங்கிட்டு. நீ ஓவரா பேசாத. திருட்டு தண்ணிய புடிச்சிட்டு உனக்கு எவ்வளவு இழத்தாலும். ஆத்தாடியோ, ஒரு மனுஷிய போட்டுக்கிட்டு என்ன வறுத்து வராளுக. இவளுக்கு எப்பயுமே இப்படித்தான் பண்ணுவாளுக. எல்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டு ஒரு ஆளையே டார்கெட் பண்ணுவாளுக. இவெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு நாங்க என்ன பயப்படுவோமா? அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டி. நீங்கெல்லாம் பேசினா நான் பயந்து ஓடிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஓட மாட்டேன்டி. சிங்கம் சிங்கிளா தான் இருக்கும், பன்னிகை தான் கூட்டமா வரும். நான் இன்னைக்கு இந்த இடத்தை விட்டு நகல மாட்டேனே. என்னதான் பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன். ஓசை போடுங்க, இன்னைக்கு பாருங்க என்ன நடக்குதுன்னு. கைப்பிடியில ஓசை போட்டீங்கன்னா ஓசை துண்டு துண்டா நறுக்கி நான் போடல பாரு.
என்னது ஓசை நறுக்கி போடுவீங்களா? எங்கிட்ட ஓசை இருக்கு, உங்ககிட்ட ஓசை இல்ல. இல்ல அந்த பொறாமையில தானே இப்படி பேசுறீங்க?
ஆமா, போறாமே பொங்கி தீக்கிறேன். போடி எங்கிட்ட.
ஆமா பின்ன என்ன, ஓசை வச்சு எங்க வீடு வரைக்கும் தண்ணியை வர வைப்போம்ல, அந்த போறாம தான் உங்களுக்கு.
அட போடி, போறாமப்பட்டு உன் காசு பணத்தையும் பங்களாவையும் எழுதி வாங்க போறேன்.
உம், இப்படி ஒரு நினப்பு இருக்கோ உங்களுக்கு?
அட போடி கிறுக்கு மெண்டலு, உன்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. உன்கிட்ட என்ன சொந்த வீடா இருக்கு? வாடகை வீட்ல இருந்துகிட்டு இந்த ஆட்டம் போடுறியேடி.
இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. அதை விட்டு விட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா மண்டையை உடைச்சு போடுவேன் பாத்துக்குங்க.
என்னது, என்னையவே மண்டைய உடைப்பியாடி நீ? அட ஆத்தே, என்ன குத்து குத்திட்டா? அடியே, என்னையவே அடிச்சு புட்டியாடி நீ? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன். அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பெரியவங்களும் மரியாதை இல்லாம இப்படி அடிக்கிறது. ராணி அக்கா, உங்க வேலைய பாருங்கக்கா. சின்ன பொண்ணு எல்லாம் கரெக்டா தான் பண்றா. அடியே வசந்தி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. இப்படியா தூண்டி தூண்டி விடுறது?
ஏ ஆத்தே, குட்டை கத்திரிக்கை மாதிரி இருந்துகிட்டு என்னமா வயித்துல அடிக்குது? ஏ டோப்பா மண்டை, இத்தனையோண்டா இருந்துகிட்டு என் வயித்துலயே மிதிக்கிறியா நீ? உன்னை நான் சும்மா விட மாட்டேன் இன்னைக்கு.
அடியே சின்ன பொண்ணு சும்மா இருடி. இப்படி பைப்படியில வச்சுக்கிட்டு பெரிய பொம்பளை இந்த அடி அடிக்கிறியே, சும்மா இருடி. ஏ சரோஜாக்கா, நீங்களாவது கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியதானக்கா, ஏக்கா இந்த ஆட்டம் போடுறீங்க? இப்படி சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தா இந்த பைப்படிக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குதுமா. சை. ஏ ராணி அக்கா, வியா வியா வியான்னு கத்திக்கிட்டு கிடக்கிய. நின்று தண்ணிய பிடிக்கிறனா புடிங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க. எம்மா ஓசை போட்டு தண்ணிய பிடிப்பீங்களோ இல்ல பைப்பையே புடுங்கிட்டு போய் உங்க வீட்டுக்குள்ள வப்பீங்களோ? நீங்க என்ன வேணாலும் பண்ணி தொலைங்க, நான் போறேன். இவங்க சும்மா கிடக்க மாட்டாங்க, சும்மா சும்மா நீட்டிக்கிட்டு போறதுன்னா போக வேண்டியதானே. இது என்ன தண்ணி பிடிக்கிற லக்கா இல்ல மீன் மார்க்கெட்டான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஏய் ஏய் டோப்பா மண்டை, உன்னை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். இந்த டோப்பா மண்டையை பிச்சு எறியாம நான் விட மாட்டேன்.
அடியே அடியே, என் தலையில வச்சு பாருடி கைய, கைய உடைச்சு போட்டுருவேன். ஏ ராணி அக்கா, உன்னை எத்தனை நாள் ஆத்துக்கு போய் துணியை துவைப்போம் துணியை துவைப்போம்னு சொல்லிக்கிட்டே கிடக்கிறது. இன்னைக்கு போவோம் நாளைக்கு போவோம் பிறகு போவோம் சொல்லிக்கிட்டே இருக்க ஒழுசு இன்னைக்கு தே வந்திருக்க பாரு, எம்புட்டு துணி சேர்ந்து போச்சுன்னு. என்னடி வசந்தி செய்யறது, வீட்டு வேலையே பொழுதோட ஓடிடுது. இதுல ஆத்துக்கு போய் துணியை துவைக்கணுமேனு மாசப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது. எனக்கு நே இம்புட்டு துணி சேர்ந்து போச்சு போ. நானும் என் நாத்தனார் காரி விஜயா கிட்ட சொல்லிக்கிட்டே கிடக்கிறது, குளிச்சினா துணியை உடனே துவைச்சிருடி, என்னால துவைக்க முடியலன்னு சொன்னா கேட்க மாட்டாடி. அவளே ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ட்ரெஸ் போடுறா, குமிச்சு குமிச்சு வச்சிடுறா. நேத்து கூட சொன்னேன்டி, வசந்தி ஆத்துல போய் துணி துவைக்க போறாளாம், கூட போய் நீனு துவைச்சிட்டு வாமான்னு சொன்னா ம்ஹும் அப்படின்னு சாதிச்சிட்டாடி மனுஷி. எப்படி தேன் பொழுது போகுதோ போ. எக்கா எல்லாம் ஓ மேலதான்க்கா தப்பு. ஆரம்பத்திலேயே கண்டிச்சு இருந்தா இப்படி நடக்குமா? பாரு எம்புட்டு துணியை வச்சிருக்கேன்னு பாரு, இவ்வளவையும் துவைச்சு எடுத்துட்டு போறதுக்கு நைட் ஆயிரும் போலயே. என்னடி வசந்தி செய்யறது, பாவம் அப்ப முடியாம கிடந்தா விஜயா ரெண்டு துணியை நான் துவைச்சு போடுறேமான்னு சொன்னேன், அதுவே பழக்கமாயி போயிருச்சு. எங்க வீட்ல எல்லாம் இம்புட்டு துணி சேராதுப்பா. என் வீட்டுக்காரர் போட்டிருக்கிற துணியை அவரே அலசி போட்டுருவாரு, என் மாமியாரும் அதே துவைச்சுக்கிறோம். என் துணியும் சியானா துணியும்னாக்க கொண்டு வந்திருக்கேன். அதுலயும் அந்த சியானா விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுன்னு பண்ணி கடும் புடி துணியா கொண்டு வந்து கொடுத்துருக்கா. எப்படி தேயும் துவைக்க போறனோ தெரியல போ. ஆமாண்டி வசந்தி, எங்க வீட்லயும் தான் அந்த தருண பையன் புழுதியில பிறண்டிருப்பான் போல இருக்கு. சட்டை எது புழுதி எதுனே தெரியாம இருக்குடி. இந்த ஆத்து தண்ணியில போட்டு நல்லா வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி துவைச்சாத்தேன் கலர் வரும் போல. சரி வாடி உட்கார்ந்து துவைக்க ஆரம்பிப்போம். ஏ ராணி அக்கா, அங்க பாருக்கா, ஆளுக்கு முன்னாடி வந்து இடத்த பிடிச்சி உட்கார்ந்துருக்கு சரோஜாக்கா. சரியான ஆளுதே. நேத்து பூரா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, ஆத்துக்கு போறப்ப என்னட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கடி, ஆத்துக்கு போறப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கடின்னு. இப்ப நம்மளுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து கிடக்கு பாரு. அடியே, அதுவும் என்கிட்ட ரெண்டு நாளா கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கு. நான் தாண்டி நாளைக்கு போவோம் பிறகு போவோம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்ன சரோஜாக்கா, நேத்து வரைக்கும் ஆத்துக்கு போறீங்களா ஆத்துக்கு போறீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்து பார்த்தா நீங்க துவைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாண்டி ராணி, உன்கிட்ட கேட்டாலும் நீ நாளைக்கு போவோம் பிறகு போவோம் சொல்லிக்கிட்டே இருக்க. என் வீட்டுல துணியா சேர்ந்துக்கிட்டு கிடக்கல, அதே வந்து துவைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னங்கடி இப்பதான் வாரீங்களா? நாங்க அப்பதையே வீட்டை விட்டு கிளம்பிட்டோம்க்கா. எங்க வர வழியில எல்லாம் நின்று நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்க போறீங்க? துணி துவைக்க போறோம். எங்க போறீங்க? துணி துவைக்க போறோம் சொல்லி சொல்லிட்டுல வாரேன். சரி ராணி, உட்கார்ந்து துவ. ஆமா, எங்க துவைக்கிறது? அதுக்கு முன்னாடி தான் இடத்த புடிச்சிட்டீங்களே. ராணி அக்கா, அந்த அந்த மேட்ல போய் உட்காருக்கா. சரிடி. அடிய வசந்தி, ஒட்டுல வேற உட்கார்ந்திருக்க, நல்லா புடிச்சுக்கடி. இன்னைக்கு வேற ஆத்து தண்ணி அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஆமாங்கடி, எங்கிட்ட மழை பெய்யுது போல இருக்கு, அதான் தண்ணி அதிகமா வருது. ஆ சரிக்கா சரிக்கா, நான் நல்லா தான் உட்கார்ந்திருக்கேன். தண்ணி என்ன ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் தண்ணி மாதிரில இருக்கு. அடியே, இது எங்க ஊர்ல இருந்து வருதுடி காவேரி தண்ணி. எவ்வளவு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு பத்தியா? எங்க ஊரு தண்ணிடி. இத அப்படியே எடுத்து கூட குடிக்கலாம். ஓ அப்படியாக்கா, உங்க ஊர்ல இருந்து வருதாக்கு? எனக்கு இம்புட்டு நாளா தெரியாம போச்சே. ஆமா, இந்த குந்தாணி இவ ஊர்ல இருந்து தண்ணி வரத இவ பாத்தா அப்படியே அடிச்சு விடுவாளுக. அக்கா, இம்புட்டு வெயில் அடிக்குது, ஆனா தண்ணி பக்கத்துல உட்காரவும் வெயிலே தெரியலக்கா. என்னமோ நிழல்ல இருக்கிற மாதிரியே இருக்குல்ல. ஆமாண்டி, பன்னெண்டு மணி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு, ஆனா வெயிலே தெரியலடி. ஆமா, இவளுக்கு தெரியாதே. என்னமா நடிப்பு நடிக்கிறாளுக. ஆத்தாடி, இவளுகிட்டலாம் உட்கார்ந்து இருக்க முடியாது. சீக்கிரமா டக்கு புக்குன்னு துவைச்சிட்டு வீடு போய் சேருவோம். இவளுக ஊரு கதை, உறவு கதை, பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை எல்லாம் பேசி முடிச்சிட்டு வர மணி நைட்டு எட்டாயிரம். ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் ஓடையில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. ஏ எப்பா, இங்க என்ன சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு? ஆளு ஆளுக்கு ஆளுன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கிய. இந்த சரோஜாக்காக்கு ரசனையே கிடையாது. எவ்வளவு ரசிச்சு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கும். ஆமாண்டி வசந்தி, நம்ம சந்தோஷமா இருக்கிறது இந்த சரோஜாக்காக்கு பிடிக்கவே பிடிக்காதே. அடியே வசந்தி, என்னடி சின்ன பொண்ணு விட்டுட்டு வந்துட்டா? அட போக்கா, அவ போட்டிருக்கிறது ஒரு ட்ரௌசரு ஒரு சட்டை, அதவா துவைக்க போறா? அவ என்னைக்கோ ஒரு நாள் குளிக்க போறா, அவ எங்க துணியெல்லாம் அள்ளிக்கிட்டு வர போறா? இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்லடி, நம்மள தேடிக்கிட்டு அலைய போறா. அதெல்லாம் அவ மோப்ப முடிச்சு கரெக்டா வந்துருவாக்கா. அங்க பாரு, வந்துகிட்டு இருக்கா. அட ஆமாண்டி, இந்த ஊருக்குள்ள நம்ம எங்க போயிருந்தாலும் சுத்தி சுத்தி வந்துருவோம் போலயே.
ஏய் ராணி அக்கா, வசந்தி அக்கா, உங்களை எங்க எல்லாம் தேடுறது? ஆத்துக்குத்தேன் போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
ஏண்டி சொன்னா துணி அள்ளிட்டு வந்து துவைக்க வந்திருப்பியா?
நான் ஏன் துவைக்க வர போறேன்? உங்களோட பேசி சிரிச்சு விளையாட வருவேன். ஆத்தாடி, என்ன எங்ககிட்ட பாசம் புடிச்சு போயிருக்கு போல இருக்கு, வழுக்குது.
ஆமாண்டி, நான் வரும்போதே வலிக்கு விட பாத்துச்சு, பாத்து வா. தண்ணி வேற அதிகமா இருக்கு, விழுந்து விழுந்து துவைச்சிராத. ஆமாண்டி சின்ன பொண்ணு, காலை நல்லா ஊண்டி வாடி.
இது என்ன பாசம்? நான் பெரிய பாசத்தையே பாத்திருக்கேன், நான் அசால்ட்டா வருவேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, தண்ணி நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு வருதுடி, இன்னைக்காவது குளியேண்டி.
அட போ வசந்தி அக்கா, அடிக்கடி குளிச்சா எனக்கு ஜலுப்பு புடிச்சுக்கும். நான் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் குளிப்பேன்.
அட கர்மம் புடிச்சவளே, இப்படி வனமா தண்ணி ஓடிக்கிட்டு கிடக்கு, ரெண்டு முங்கு முங்கிட்டு வாயே.
ஏ ராணி அக்கா, இந்த தண்ணிக்குள்ள மீன் கிடக்குமாக்கா? மீனை வேணா நான் புடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க துவச்சுக்கிட்டு இருங்க. நிறைய மீனை புடிச்சா நம்ம குழம்பு வச்சு சாப்பிடலாம்ல.
மீன் கிடக்கு மீன், வேணா முதலவே கிடக்கும்.
ஆ, முதலையா? ஏ ஆத்தே,
ஏ சரோஜாக்கா, வாய மூடிக்கிட்டு சும்மா இருக்க கூடாதா? அவ முதல்ல திரும்ப பயத்துல விழுந்துட்டா பாருங்க. அடியே அடியே, சீக்கிரமா எந்திரிச்சு கரையில வாடி.
அக்கா என்னை காப்பாத்துக்கா, என்னை தண்ணி இழுத்துட்டு போகுது.
ஐயோ, எனக்கு வேற நீச்சல் தெரியாதே. வசந்தி, உனக்கு நீச்சல் தெரியுமா? ஏக்கா, எனக்கு நீச்சல் தெரியாதுக்கா. சரோஜாக்கா. அட போங்கடி, எனக்கு எப்படி நீச்சல் தெரியும்?
ராணி அக்கா, வசந்தி அக்கா, என்னை காப்பாத்துங்க.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி இப்படி தண்ணிக்குள்ள விழுந்துட்டியே? எங்களுக்கு நீச்சல் தெரியாதடி. ஐயோ, உன் மாமியாருக்கும் உன் புருஷனுக்கும் நாங்க என்னக்கா சொல்லுவோம்? அடியே வந்துருடி.
எங்க வர என்னால முடியலக்கா.
சரிடி, நீ தான் ரொம்ப நாளா குளிக்காம இருக்கீல, நல்லா குளிச்சிட்டு ராணி அக்கா ஊர் அங்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா வீட்ல போய் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா மீன் குழம்பு சாப்பாடு வைப்பாங்கடி, நல்லா சாப்பிட்டுட்டு வா.
ஆ.
நித்த நித்த நெல்லு சோறு, நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. பச்சரிசி சோறு சுட்ட கருவாடு, ம், களி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எங்க வீட்டுல இப்படித்தே சாப்பிட்டு வளர்ந்தேன். இந்த வீட்டுக்கு எப்ப நான் கல்யாணம் முடிச்சு வந்தேனோ பழைய கஞ்சி கண்ணிலேயே பார்க்க முடியல. பழைய கஞ்சிக்கும் கருவாட்டு தொக்குக்கும் ம் சாப்பாடு உள்ளக்க போய்கிட்டே இருக்குமே. அண்ணி, பஜ்ஜி சுட்டுட்டீங்களா அண்ணி? ஆ, சுட்டுக்கிட்டே இருக்கமா, எடுத்து சாப்பிடு. என்னம்மா விஜயா, பஜ்ஜி நல்லா இருக்கா? உப்புலாம் கரெக்டா இருக்காம்மா? ஆ, நல்லா இருக்கா அண்ணி. அண்ணி, நான் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட போறேன் அண்ணி. ஆ, சரிம்மா, அத்தையும் கூப்பிட்டு குடுமா. ஆ, சரி அண்ணி. ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் ஒத்தால பச்சி சுட்டுக்கிட்டு இருக்கேன். ஊட மாட வந்து இந்த பஜ்ஜியை எடுக்கலாம், இல்ல வாழைக்காயில நினைச்சு நினைச்சு எண்ணெய்க்குள்ள போடலாம். இப்படி பச்சியை சுட்டு வைக்கவும் தூக்கிக்கிட்டு காக்கா மாதிரி ஓடுறாளே. சரி, பச்சியை சுடுவோம். புள்ளைய வேற ஸ்கூல்ல இருந்து வந்துருங்க. வந்த உடனேயே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லுங்க.
ஏ ராணி அக்கா, என்ன பலகாரம்லாம் சுடுற மாதிரி இருக்கு?
சின்ன பொண்ணு வசந்தி, வாங்கடி வாங்க. அது ஒண்ணும் இல்லடி சின்ன பொண்ணு, என் நாத்தனார் விஜயாவுக்கு ஏதாச்சும் திங்கணும் போல இருக்கு, அண்ணி ஏதாச்சும் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா நான் எங்கிட்டு போய் வாங்கிட்டு வரேன்? வாழை மரத்துல வாழை குலை தள்ளி இருந்துச்சு, அதே நாலஞ்சு பறிச்சு பச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா, நாத்தனாருக்கும் சொல்லவும் பெசலா பச்சிலாம் போடுறியே. அடியே, நாத்தனார்னா நாத்தனார் மட்டுமே சாப்பிடணுமா? என் பிள்ளைக இப்ப வந்தோன்னா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லுங்கடி, அதுகளுக்கு மேன் சேர்த்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் நிக்கிறியே, உட்காருங்கடி. சின்ன பொண்ணு வசந்தி, ஆளுக்கு ஒரு பச்சி எடுத்து சாப்பிடுங்கம்மா.
அக்கா எனக்கு வேணாக்கா, இப்பதான் வரையில சாப்பிட்டுட்டு வந்தேன். வீட்டுக்கு போகையில ஒரு அஞ்சாறு எடுத்துட்டு போறேன்.
அடியே, நானே சுடுறது அஞ்சாறு தாண்டி சுட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வேற அள்ளிட்டு போறேன்னு சொல்ற. எங்கிட்ட உட்காந்து சாப்பிடுடி. ஓசியில கொடுத்தா எனக்கும் தான் என் மாமியாருக்கு தாங்களா கேப்பா போல இருக்கு இவ. அடியே, எங்கிட்ட ரெண்டு எடுத்து தின்னுடி.
நம், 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 நம்.
நம், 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 நம். ஏய் எப்பா, நம்மளுக்கு மட்டும் எங்கிட்டு கிடந்ததே வாராளுகளோ தெரியல. நானே என் பிள்ளைகளுக்காக செஞ்சுக்கிட்டு கிடக்கேன், இதுல இவளுக வேற பங்குக்கு வந்துறாளுக.
நம், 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 நம்.
நம், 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 நம்.
ஏ ராணி அக்கா, உன் கையில என்ன மாய மந்திரம் வச்சிருக்கேனே தெரியலக்கா. நீ எது சுட்டாலும் சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, டீ கடையில சுட்டு வைக்கிற பஜ்ஜி மாதிரியே டேஸ்டா இருக்கு. என்னங்கடி, எப்பயும் நம்ம ஆறு மணிக்கு தானே மரத்தடியில கூட்டம் போடுவோம், நீங்க என்னடி மூணு மணிக்கே வந்துட்டீங்க? எக்கா, நாங்க ஒண்ணும் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக வரலக்கா. இன்னைக்கு நாலு மணிக்கு குழு இருக்குல, அதான் உனக்கு ஞாபகப்படுத்தலாமேன்னு வந்தோம். ஐயோ, இன்னைக்கு சங்கமாடி, மறந்தே போச்சுடி. நல்ல வேலைக்கு வந்து ஞாபகப்படுத்துனீங்க. நான் வேற சங்கத்துல ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன், வட்டியை முதல்ல மாலை கட்டணும். இன்னைக்கு வேற வாங்கி வைக்காம போயிட்டேனே.
ஏக்கா, எங்க வீட்டுக்காரரு மல்லிகை பொருள் வாங்குறதுக்காக காசை கொடுத்து வச்சிருக்காருக்கா. அதை வாங்கி சங்கத்துல கட்டு, நாளைக்கு எனக்கு தாக்கா. இருக்கட்டும் வசந்தி, நீனே மல்லிகை பொருள் வாங்குறதுக்காக காசை வச்சிருக்க, அது எதுக்கு எனக்கு? நான் நாளைக்கே சங்கத்துல கட்டிக்கிறேன். ஃபைன் தானே போடுவாளுக. அக்கா, நான் ஒண்ணு இன்னைக்கே போய் மளிகை கடைக்கு போக போறது இல்லக்கா, நாளைக்கு தான் போலான்னு இருக்கேன். நீ வாங்கி கட்டுக்கா. ஆ சரிடி.
ஏ வசந்தி அக்கா, எனக்கு சங்கத்துல காசு கட்டுறதுக்கு ஐநூறு ரூபா கூட இல்ல. காசு இருந்தா தாக்கான்னு கேட்டதுக்கு இல்லேன்னு சொன்னேன்.
அடியே சின்ன பொண்ணு, ராணி அக்கா காசை வாங்கினா அடுத்த நொடியே காசை கொடுத்துருவாங்கடி. ஆனா உன்கிட்ட காசை கொடுத்தா வாங்க முடியுமா? ரெண்டு வாரம் மூணு வாரம் அலையணும்.
ஏ ஒத்த ரோசா, நீ ஆளை பார்த்து தான் எல்லாம் நடிச்சுக்கிட்டு கிடக்க. என்னைக்காவது காசு இல்ல தாடின்னு சொல்லி என்கிட்ட வருவீல, அப்ப இருக்கு உனக்கு.
சின்ன பொண்ணு, ஐநூறு ரூபா தானே, ஐநூறு ரூபாய் என்கிட்ட இருக்குடி, நான் தாரேன்.
நான் எது கேட்டாலும் நீ தருவக்கா. அதை நம்பிதான் இன்னைக்கு காசு இல்லாம வெறும் கையோட வந்திருக்கேன். எனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வா.
ஆ சரிடி, இன்னும் நாலஞ்சு பச்சிதே இருக்கு, சுட்டு போட்டுட்டு போவோம்டி. ஏக்கா, இந்த சங்கத்துல நானும் பத்தாயிரம் ரூபா தாங்க கேக்குறேன், கொடுக்க மாட்டாளுகக்கா.
ஆ, சங்கத்துல காசு வாங்கினா அதை கட்டணும். நீ எங்க கட்டுற?
ஆமா, நான் மட்டும்தான் கட்டாம இருக்கேன். எப்ப பார்த்தாலும் அந்த கீதாவே காசை எடுத்துக்கிறா. அவதே சங்கத்துல தலைவியாவும் இருக்கா, அவதே காசு எடுத்துக்கிறா, அவளே போட்டுக்கிறா. என்ன கணக்கு வழக்குனே ஒன்னும் புரிய மாட்டேங்குது. யாராச்சும் அவளை எதிர்த்து கேக்குறீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏ வசந்தி, அவதே கொஞ்சம் படிச்சிருக்கா, அதனாலதான் தலைவியா இருக்கா. வேணும்னா நீ தலைவியா இரு. நமக்குலாம் அந்த பதவி வேணாக்கா.
ஏன் ஒத்த ரோசா, ஏன் நீ படிக்கலையா?
அடியே என்னடி, நானும் அந்த காலத்துல நாலாவது படிச்சிருக்கேன்.
ஆமா, பிஏ படிச்ச மாதிரி சொல்லிக்கிருவாங்க, நாலாவது படிச்சிருக்கேன்னு.
அடியே, அந்த காலத்துல நாலாவது படிச்சா பிஏ படிச்ச மாதிரி தாண்டி. நம்மளுக்கு இந்த தலைவர் பதவி பொறுப்புகள்லாம் சரி வராதுக்கா. நம்ம ஏதாச்சும் கேள்வி கேட்டா மொய் மொயின்னு வந்துருவாளுக. ஒரு கூட்டத்துக்கு போனோமா காசை கட்டணுமா வந்தமானதாக்கா இருக்க முடியும். ஆமா வசந்தி, நீ சொல்றதும் சரிதே. நம்ம சங்கத்துல அந்த கீதா இருக்கிறதுனால ஏதோ சங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா மித்த பேருனா ஏமாத்தி இருப்பாளுகடி. வாங்க சரோஜாக்கா. என்ன ராணி, சங்கத்துக்கு வரலையா? இந்த இந்த பச்சியை சுட்டு போட்டுட்டு வரலாம்தாக்கா இருக்கேன். சரி ராணி, அதை ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன். இந்த முடிச்சிட்டேன்க்கா வேலையை, இந்த வந்துடுறேன். சரோஜாக்கா பச்சி சாப்பிடுங்களேன். இல்ல ராணி, எனக்கு என்ன ஐட்டம்லாம் ஒத்துக்காது.
ஆமா, என்ன ஐட்டம்லாம் ஒத்துக்காது. நெய்யில செஞ்ச ஸ்வீட்டுனா சாப்பிடுவாங்க நிறையா.
நான் நெய்யில செஞ்ச ஸ்வீட் தான் சாப்பிடுவேன்னு உன்கிட்ட வந்து சொன்னேனா? வாயை மூடிக்கிட்டு இருடி. யார் வீட்ல என்ன சுடுறாங்கன்னு சொல்லி மோப்பம் புடிச்சு வந்து திங்கிறதானே உன் பழக்கம்.
ஆமா, நாங்க மோப்பம் புடிச்சு வந்தோம், நீங்க எதை புடிச்சு வந்தீங்க?
இங்க பாருடி, நான் ஒண்ணு யார் யார் வீட்ல என்ன செய்யறாங்க என்னென்ன சுடுறாங்கன்னு சொல்லிட்டு மோப்பம் பிடிக்கிற ஆளு நான் கிடையாது, அது நீ தான்.
சரோஜாக்கா, சங்கத்துக்கு போற வழியில பச்சி வாடை அடிக்க கண்டு தானே ராணி அக்கா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிங்க. சும்மா வாங்கி சாப்பிடுங்க, நாங்க ஒண்ணும் நினைக்க மாட்டோம்.
அடியே, நான் ஒண்ணும் உன்னைய மாதிரி கிடையாதுடி. யார் யார் வீட்ல என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு மோப்பம் புடிச்சுக்கிட்டு போறதுக்கு. அடியே சின்ன பொண்ணு, வாய மூடிக்கிட்டு இருடி. அவங்க சங்கத்துக்கு சொல்லலாம் தான் வந்திருப்பாங்க. பாரு ராணி, என்னென்ன பேசிக்கிட்டு கிடக்காளுங்கன்னு. இவளுக்கு இருக்கிற சைடே வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறது. என் கெரக வந்துடுறேன். ஏ சரோஜாக்கா, சின்ன பொண்ணு விளையாட்டுக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கா, ஏன் கோவப்படுறீங்க? ஆமா, நான் தானே அவளுக்கு இழுச்ச வாயி, என்கிட்ட நீட்டுறதுக்கு தான் எப்ப பார்த்தாலும் வருவா.
ஏ சரோஜாக்கா, இழுச்ச வாய் இல்லக்கா, கோண வாய்.
சீ, இவள்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? ராணி, சங்கத்துக்கு வா ராணி, நான் போறேன். ஆ சரி சரோஜாக்கா, நீங்க முன்னாடி போங்க, இந்த நான் பின்னாடி வாரேன்.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, நீங்க முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன்.
ம்?